வணக்கம் சார், ஹரிகார்ல ஹரி பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன வண்டி போனால் Tata Indica மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு எஃப்சி கரண்ட்ல இருக்கிற வண்டி சார். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாள் தான் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றே எனக்கு கால் பண்ணார், வண்டி இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டார். வண்டி இருக்குன்னு வாங்க சொன்னார். நேற்றே வரனாரு. லாங்லேருந்து வர வர முடியாத சூழ்நிலை வச்சு நீ வந்தார். வந்து வண்டி தரவா செக் பண்ணார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு எஃப்சி கரண்ட்ல இருக்கிற வண்டி, அவுட்லுக்கு வந்து தெளிவான வண்டி, இன்ஜின் நல்லா இருக்கிற வண்டி. ரேட்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபா சொல்லியிருந்தேன். ஆனால் இவர் கொடுத்த ரேட்டு பார்த்தா தொண்ணூறு இல்லை எண்பத்தஞ்சில் அந்த ரேட். என்னால் முடிஞ்சாலும் நான் ஃபில்டர் பண்ணி தான் கொடுத்துற ரேட்டு. அவருக்கு திருப்தியாக கொடுத்துருக்கேன். அவர் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்காரு. இந்த வண்டி தான் வேணும்னு சொல்லிட்டு வீடியோ பார்த்துட்டு வந்திருக்காரு. இவருடைய கான்செப்ட் நான் கேளு.
நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம். முந்தா நேற்று தான் அந்த அண்ணன் வீடியோ பார்த்தோம். வீடியோ பார்த்த உடனே நேற்று காலையில் கால் பண்ணோம். நேற்று வரணும், எங்களால் வர முடியல. இப்போ மார்னிங் தான் கிளம்பி இதோ வந்தோம். வண்டி எங்களுக்கு பிடிச்சிருக்கு. அண்ணன் நாங்கள் சொ அவர் சொன்ன ரேட்டோட நாங்கள் கேட்ட ரேட்டுக்கே வாங்கி கொடுத்துட்டாரு. ரொம்ப ஆ ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி நம்பி யாரும் வராதீங்க. ஏன்னா அந்த வண்டி முடிஞ்சாச்சு, சோல்ட் அவுட் போட்டாச்சு. ஏன்னா அதுக்கு அதுக்காக தான் சொல்ல வருது. நீங்கள் எல்லாருமே என்ன வண்டி இருக்குன்னு தயவு செஞ்சு ஃபோன் பண்ணி கேட்டு வாங்க. வரதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் பண்ணிட்டு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் வீடியோ போட்டிருந்தேன். ஷிஃப்ட்டும் போயிடுச்சு. ரெண்டு நாள் முன்னாடி ஷிஃப்ட்டு போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இண்டிகா வேணும்னா இன்னொரு இண்டிகா ஒன்று இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனர் எஃப்சி கரண்ட்ல இருக்கிற வண்டி, அவுட்லுக்கு தெளிவான வண்டி ஒன்று இருக்கு. இந்த வண்டி இருக்கு. இப்போ இந்த வரையில இந்த வண்டி இருக்கு. அதே போல அதுக்கு தான் சொல்றது, ஃபோன் பண்ணி கேட்டு என்ன வண்டி இருக்குன்னு கேட்டு வாங்க. இன்னும் நம்ம கிட்ட ஒரு பத்து பன்னெண்டு வண்டி இருக்கு. என்ன வண்டின்னு கேட்டு வாங்க. Okay, thank you sir.